கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ராம Vairamuthu அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பெரிதும் எதிர்பார்க்கப்படக்கூடிய இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் தேமுதிக வந்து யாரோட கூட்டணின்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் நிலவி கொண்ட சூழல்ல அவங்க வந்து ரெண்டு கட்சியிலையும் பேரம் பேசுறாங்கிற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் எழுந்து கொண்டிருக்கிற சூழல்ல இன்றைய தினம் வந்து பார்த்தோம்னா அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில வந்து ஒரு சாக்கு கொடுக்கக்கூடிய வகையில வந்து இன்றைய தினம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து திமுக கூட்டணியில வந்து இணைஞ்சிருக்காங்க. முக்கியமா பார்த்தோம்னா இது ஒரு எதிர்கட்சிகளுக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம் கூட நம்ம பார்க்க முடியும். விரைவில் வந்து அந்த நாடாளுமன்ற காலியான மாநிலங்களவை அதற்கான எம்பி தேர்தல் கூட நடைபெற இருக்கிறது. இதற்கு மத்தியில் வந்து பார்த்தோம்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சேர்ந்த எப்படி சார் பார்க்கலாம்?
திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பது நாளுக்கு நாள் வலுவடைந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைய நிகழ்வு காட்டியிருக்கிற செய்தி. ஏன்னா நீங்க பொதுவாகவே வந்து 2018 திராவிட முன்னேற்ற கழக தலைவராக தளபதி mk stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு வந்து அவர் சந்தித்த முதல் தேர்தல் 2019 நாடாளுமன்ற தேர்தல். அதிலிருந்து தொடர்ச்சியாக அந்த அமைக்கப்பட்ட அந்த கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் வெளியில போல, புதிய புதிய கட்சிகள் அந்த அணியில் இணைந்திருக்கின்றன. உதாரணத்திற்கு வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் தனியாக நின்ற மனிதநேய மக்கள் நீதி மய்யம், கமலஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் உள்ள வந்திருக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில். அதே போல இப்போ கடந்த சட்டப்பேரவை இதுவரை கட்சி தொடங்கி 20 ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இதுவரை கூட்டு சேராத கட்சி நம்முடைய 2006 கட்சி தொடங்கப்பட்டது. இன்னைக்கு 26 வந்து தேமுதிக இன்றைக்கு திமுகவோட கூட்டணிக்கு வந்திருக்கிறது. அதே போல எஸ்டிபிஐ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அது அமமுகவோடு அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தது. ஸோ இப்படியான கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு திமுகவை நோக்கி வந்து கொண்டிருப்பது வந்து வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெற்றி பெற்று திராவிட மாடல் 2.0 ஆட்சி அமைய போகிறது அப்படிங்கிறத செய்தியை வந்து இன்னும் உறுதிப்படுத்துவதாகத்தான் அமைந்திருக்கிறது.
ஓகே, இதுல முக்கியமா பார்த்தோம்னா இன்றைய தினம் எப்பவுமே இல்லாத அளவுக்கு வந்து பிரேமலதா அவர்கள் வந்து அறிவாலயத்துக்கு வந்திருக்காங்க. நாங்கள் இத்தனை வருஷம் வந்து பார்த்தோம்னா குடும்ப உறவா இருந்தோம், முதல் முறையா வந்து இந்த தேர்தலை வந்து சந்திக்க இருக்கோன்றதை எப்படி பார்க்கலாம்? தேமுதிக அந்த களத்திற்கு வந்தது
இல்ல, அதை தான் சொல்றேன். அதாவது அவங்களே சொன்ன அதே வார்த்தை தான், குடும்ப உறவு அப்படின்றது. அதாவது நடிகர் விஜயகாந்த் வந்து தன்னுடைய கட்சியில வந்து அவர் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக திரைத்துறையிலே பயணிக்கும் போதே தலைவர் கலைஞரோடு மிக நெருக்கமாக இருந்தவர். இதே விஜயகாந்த் பிரேமலதா திருமணத்தை வந்து மதுரையில் தமுக்கம் மைதான ராஜாமுத்தியா மன்றத்தில் திருமணமும் அதை தொடர்ந்து ஒரு ரசிகர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான விருந்தும் மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்போது வந்து தாலி எடுத்து கொடுத்து அந்த திருமணத்தை நடத்தி வைத்தவர் அன்றைய முதல்வராக இருந்த திமுக தலைவர் கலைஞர். அதே போல் 1989 கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டு காலம் எதிர்கட்சியாக இருந்துவிட்டு 89 முதல்வராக பொறுப்பு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அன்றைக்கு ஒரு பக்கத்திற்கு வந்து அரியணை ஏறும் அன்னை தமிழை வாழ்த்துகிறேன் அப்படின்னு விஜயகாந்த் வந்து அன்றைய நாளிதழ்களில் ஒரு பக்கத்துக்கு விளம்பரம் கொடுத்திருந்தார். அதே போல் அவர் நடிகர் சங்க தலைவராக இருக்கும் பொழுது 96 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கலைஞருடைய திரையுலக பொன்விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்தினார். நடத்தி வந்து தங்கத்திலே அவருக்கு ஒரு பேனா கொடுத்தார்.
Okay
இப்படி விஜயகாந்துக்கும் திமுக தலைவர் கலைஞருக்குமான உறவோ இல்லை அதே போல தளபதி மு க ஸ்டாலினுக்குமான உறவு என்பது நல்ல நல்ல உறவாகத்தான் இருந்தது. இந்த இடையில் வந்த சில சிக்கல்கள் தான் வந்து திமுக மீதான ஒரு வெறுப்பை அவருக்கு விதைத்திருந்தார்கள். இன்னும் இன்றைக்கு நடந்த இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது எங்களை போன்றவர்களுக்கு என்ன அப்படின்னா, தலைவர் கலைஞர் வந்து ஒன்று சொன்னார் அப்படின்னா அது உறுதியாக அதை செய்து முடிக்கிறவர் அவர்.
okay
அவர் சொல்லி ஒரு விஷயம் வந்து நடக்காம போயிருச்சு அப்படின்னா அது ஒன்னே ஒன்று வந்து தேமுதிக கூட்டணிக்கு வந்துவிடும் என்று அவர் 2016 சொன்னார். பழம் நழுவி பாலில் விழப்போகிறது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஆனா அந்த பழம் நழுவி பாலில் விழப்போகிறது என்று அவர் சொன்னது 10 ஆண்டு காலம் தாமதமானாலும் கூட பழம் வந்து இன்றைக்கு பாலில் விழுந்திருக்கிறது.
okay.
தலைவர் கலைஞர் நினைத்ததை தளபதி மு க ஸ்டாலின் இன்றைக்கு முடித்திருக்கிறார்.
ஓ, இதுல நம்ம எப்படி பார்க்கலாம்? 2026 தேர்தல் தேமுதிக வந்திருக்கு, பல்வேறு கூட்டணியில ஏற்கனவே வந்து காங்கிரஸ் கூட குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்ற சூழல்ல இந்த நம்ம சந்திப்பை எப்படி சார் பார்க்கலாம்? எதிர்கட்சிகள் ஒரு புறம் பார்த்தோம்னா விஜயகாந்துக்கு வந்து துரோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பிரேமலதா, தீய சக்தி திமுகன்னு இத்தனை வருஷம் சொல்லிக்கிருந்த விஜயகாந்த் கட்சி பிரேமலதா அவங்களோட எப்படி சேரலாம் அப்படின்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல.
அதாவது அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர பகைவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து யார் ஆள வேண்டும் என்பதை விட யார் ஆளக்கூடாது, தமிழ்நாட்டு மண்ணிலே மதவெறிக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது, ஒரு அடிமைத்தனமான ஆட்சி இருந்து விடக்கூடாது. இப்ப நேற்றைய தினம் சட்டசபையில் வந்து ஒரு ஓங்கி ஒலித்த அந்த மாநில சுயாட்சி குரல் என்பது அதிமுக அடிமைகள் ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும்? ஒன்றிய அரசினுடைய சேவகர்களாக இருந்தவர்கள் ஆட்சி நடத்துவார். ஆனா இங்கே வந்து ஒரு இந்தியாவிலேயே ஒரு தலை சிறந்த முதல்வராக ஒரு மாநிலத்தினுடைய உரிமைகளை மீட்டெடுக்கிற அந்த ஒன்றிய அரசை கேள்வி கேட்கிற ஒரு தெம்பும் திராணியும் பெற்ற ஒரு முதல்வரை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம், மு க ஸ்டாலின் அவர்கள். அப்போ இந்த ஆட்சி நீடிக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் எல்லாரும் பார்ப்பாங்க. இன்னொன்று, நீங்க ஒரு அரசியல் விமர்சகரா சொல்றேன், தேமுதிகவினுடைய கிராஃப் அப்படின்றது வந்து இன்றைக்கு அதிமுக பாஜகவோடு போவதை விட திமுகவுக்கு அவர்கள் கூட்டணிக்கு வரும்போதுதான் அவர்கள் கட்சிக்கான இன்னொரு எதிர்காலம் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஓ
ஏன் அப்படின்னா நம்ம அதிமுகவாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும் உடனிருந்தே கொள்ளுகிறவர்கள் அந்த கட்சியை. இப்போ ஒன்றும் இல்லை, 2011 6 அவர் கட்சி தொடங்கினார், அவர் மட்டும் வெற்றி பெற்றார். 11 வந்து அவர் அதிமுகவோடு கூட்டு சேர்ந்தார். கூட்டு சேர்ந்து ஒரு 28 இடங்கள் சட்டமன்றத்திலே வென்றெடுத்து அவர் அதிமுக. ஆனா ஒரு 6 மாதம் கூட அந்த கூட்டணி நிலைக்கல.
ஓகே.
அன்றைக்கு தேமுதிக மட்டும் 2011 வேறு முடிவு எடுத்திருக்குமே ஆனால், தனித்து நின்றிருக்குமே ஆனால் அதிமுக 2011 வென்றிருக்கவே முடியாது.
ஓ
எப்படி 16இல் வந்து மக்கள் நல கூட்டணியில் தேமுதிக இருந்து அன்றைய தேர்தல் முடிவை மாற்றுவதற்கு ஒரு காரணமாக இருந்ததோ, அதே போல தேமுதிக 2011இல் தனித்து போட்டியிட்டு இருக்குமே ஆனால் ஜெயலலிதா வெற்றி பெற்றிருக்கவே முடியாது.
ஓ
அப்போ அந்த நன்றி கடன் கொஞ்சம் கூட இல்லாமல் ஆட்சிக்கு வந்த 6 மாதத்தில் விஜயகாந்தை வந்து சட்டசபையிலேயே கேவலப்படுத்தினாங்க. அப்ப அதன் தொடர்ச்சியாக அவர் கூட்டணியை விட்டு வெளியில வர்றார். கூட்டணியை விட்டு வெளியே வந்த பிறகும் கூட விடாம அவரை துரத்தி துரத்தி விரட்டி விரட்டி அவரை குதறுவது போல அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களையா விலைக்கு வாங்கினாங்க.
ஓகே.
அவருடைய நீண்ட நாள் நண்பராக இருந்த நடிகர் அருண் பாண்டியனா இருக்கட்டும், அதே போல தயாரிப்பாளர் மைக்கேல் ராயப்பன், மாஃபா பாண்டியராஜன், இப்படி தேமுதிகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே வந்து விலைக்கு வாங்கி அவர்களை தேமுதிகவுக்கு எதிராக பேச வைத்து, விஜயகாந்துக்கு எதிராக பேச வைத்து, அதே போல மதுரையைச் சேர்ந்த மதுரை மத்தி சுந்தர்ராஜன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கட்சியினுடைய பொருளாளராக இருந்தவர் தேமுதிக தொடங்கப்பட்ட போது. விஜயகாந்த் ரசிகர் மன்றமாக இருந்த காலத்திலிருந்து அவர் இருந்தவர், விஜயகாந்துடைய பால்ய நண்பர். ஆனா அவரையே வந்து அதிமுகவுக்கு கொண்டு வந்து அவர் மூலமாக விஜயகாந்தை கேவலப்படுத்தி திட்டினாங்க. ஆக இப்படியெல்லாம் இருப்பவர்களோடு மீண்டும் சேருவது அப்படிங்கிறது வந்து சரியாக இருக்காது என்பதையெல்லாம் சிந்தித்து விட்டு தான் இன்றைக்கு பிரேமலதா இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அதே போல பாஜக எடுத்துட்டீங்கன்னா பாஜக என்ன செய்யும் அப்படின்னா, தேமுதிகவை வைத்துக் கொண்டு அடுத்து விஜயகாந்த் படத்தை போட்டுக்கலாம், அடுத்து தேமுதிக கட்சியவே நம்ம இல்லாம ஆக்கிட்டு விஜயகாந்த் படத்தை வந்து நம்ம ஒரு ஐக்கானா வச்சுக்கிட்டு அதன் மூலமா அந்த கட்சி தொண்டர்களை எப்படி இன்றைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பற்றி பேசிக்கொண்டு அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக அழித்துக் கொண்டிருக்கிறதோ அதே போல தேமுதிகவை அழிச்சிருக்கும். அப்போ எங்கு சென்றால் நாம் காப்பாற்றப்படுவோம், எந்த மக்களுக்கு இது நல்லது செய்கிற கட்சி என்ன, இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து தான் பிரேமலதா அந்த முடிவு எடுத்திருக்கிறார். இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு பேருந்து வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கு, இந்த பேருந்து ஏறினா நம்ம வேகமா நம்ம சென்றடைய வேண்டிய இலக்குக்கு போய்விடலாம் அப்படிங்கிற ஒரு பேருந்து இருக்கு. ஒரு டப்பா என்ஜின் இருக்கு. நம்மளுடைய முதல்வர் பாஷையிலே சொன்னோம்னா ஒரு டபுள் என்ஜின்னு சொல்றாங்க, ஆனா அது டப்பா என்ஜின் பஸ். இன்னொரு பஸ் வந்து மிக சிறப்பாக செல்கிற பேருந்து என்றால் எல்லாரும் அடித்து பிடித்து எதில் ஏறுவார்கள்? அப்படித்தான் இந்த கூட்டணியில் ஏறுகிறார்கள். இது மட்டுமல்ல, இன்னும் சிலர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்ப திமுக வந்து பிப்ரவரி 22ஆம் தேதிக்கு பிறகுதான் நாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து குழுக்கள் அமைப்போம், தோழமை கட்சிகளோடு பேசுவோம் என்று சொன்னது எல்லாருக்குமே அப்போ ஒரு வியப்பா இருந்துச்சு, ஏன் அவங்க வந்து அவ்வளவு தள்ளி சொல்றாங்க அப்படின்னு.
ஓ
அது வந்து ஒன்று, இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் முடியணும். இன்னொன்று, சில கட்சிகள் புதிதாக இணைய இருக்கின்றன. ஏன்னா இப்போ நீங்க புதுசா வர்றவங்களுக்கு முன்னாடியே ஏன்னா இவங்களும் அதே தொகுதிகளை எதிர்பார்க்கலாம். அப்போ புதிதாக வருகிற கட்சிகள் எல்லாமே இணைத்த பிறகு அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமா இருக்கிற கட்சிகளோடு சேர்ந்து பேசுவது அப்படிங்கிறதா சரியா இருக்கும். இப்போ அதற்குத்தான் பிப்ரவரி 22 என்று குறிப்பிட்டார்கள்.
ஓகே
எப்படி தேமுதிகவினுடைய இந்த முடிவை நாம் எதிர்பார்க்கல, ஒரு அதிர்ச்சி அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதை போல இன்னும் அதிர்ச்சி தரக்கூடிய இன்னும் சிலர் இருக்கிறார்.
ஓகே, யார் யாரெல்லாம் வர இருக்காங்க சார்?
தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தொடர்பில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், ஜான் பாண்டியன் பேசிக் கொண்டிருப்பதாகவும் தகவல். அப்போ இப்படி இயக்கங்கள் எல்லாம் நாளை இதற்குள் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இதெல்லாம் முழுமையா முடிய போகுதுன்னு தெரியல. இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் சென்று போய்கொண்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக ஏற்படுகிற பட்சத்தில் இவை அனைத்தும் மீண்டும் உள்ளே வருவார்கள். அப்போ 2016 நான் முன்பே குறிப்பிட்டேன் மக்கள் நல கூட்டணி. அந்த மக்கள் நல கூட்டணி என்பது 6 கட்சி கூட்டணி. 6 கட்சியில 4 கட்சி 2019 இருந்து திமுக கூட வந்து விட்டது. அது 2 இடதுசாரி இயக்கங்களும் விடுதலை சிறுத்தைகளும் மதிமுகவும். 5வது கட்சியான தேமுதிக அப்போ வந்துருச்சு. ஜி.கே. வாசன் மட்டும்தான் அதுல எஞ்சியவர். ஜி.கே. வாசன் இப்போது பேச்சிலே தான் இருக்கிறார்.
ஓகே சார், அப்படி பல்வேறு கட்சிகள் வந்து வரும்னு சொல்றீங்க. ஏற்கனவே வந்து 234 தொகுதி, திமுக வந்து 170 தொகுதியில வந்து நிற்குன்ற மாதிரியான ஒரு கருத்து வருகிறது. காங்கிரஸ் ஏதாவது வெளியேறிடுமா? எப்படி பார்க்கலாம் சார் அந்த தேர்தலை?
அதாவது வந்து யாரையும் வெளியேற்றுவதற்காக அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அதே நேரத்தில் முடிவு எப்படி அமையுங்கிறது ஒரு தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தைகள் நடக்கும்பொழுதுதான் அதனுடைய முழுமையான ஒரு விஷயம் தெரியுமே தவிர இதெல்லாம் நாம் யூகமாக பார்க்க முடியாது.
Okay
இப்ப இந்த அணிக்குள் வருவது அப்படின்றது இந்த அணிக்கு வலுச்சேர்ப்பதைத்தான் எல்லோரும் விரும்புவார்கள். நான் ஏற்கனவே உங்களுக்கு தான் நினைக்கிறேன், பழைய நேர்காணலில் கூட குறிப்பிட்டிருந்தேன். திமுக கூட்டணியில் பெறுகிற இடங்கள் என்பது வெறும் இடங்கள் அல்ல, அது சட்டமன்ற உறுப்பினர்கள்.
ஓகே
அப்படித்தான் எடுத்துக்கணும். ஏன்னா நீங்க இதே தேமுதிகவிற்கு அங்கே 25, 30ன்னு பேசப்பட்டது அதிமுகவில். 60 தொகுதிகள் வரைக்கும் தருவதாக தாவேக்கால சொன்னாங்க. ஆனா அதையெல்லாம் விட்டு விட்டு அவர்கள் இன்றைக்கு திமுக கூட்டணிக்குள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே பெறுகிற இடங்கள் என்பது நிச்சயமான சட்டமன்ற உறுப்பினர்.
okay
ஆகவே அப்படித்தான் நாம் அணுக வேண்டி இருக்கிறது. ஆக புதிய கட்சிகள் உள்ளே வருவது என்பது இந்த கூட்டணிக்கு பலம் சேர்க்கும். இப்ப 2026 இந்த கூட்டணி பலமிக்க கூட்டணியாக மாறுகிறது என்று சொன்னால் 2029 நாடாளுமன்ற தேர்தல் அது எதிரொலிக்கத்தான் போகுது. அப்ப தேசிய அளவில் அதனால் பலனடைய போவது யார்? காங்கிரஸ் தான். அப்ப அதையெல்லாம் மனதில் கொண்டுதான் காங்கிரஸ் முடிவெடுக்கும். ஏன்னா 2 நாட்களுக்கு முன்பாக நடந்த மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தில் கே.சி. வேணுகோபால் அதை தெளிவாகவே சொல்லிட்டார், யாரும் வந்து கருத்து சொல்லக்கூடாதுன்னு. இது வரைக்கும் முந்திரி கொட்டை மாதிரி கருத்து சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இப்ப 3 நாளா வாய் மூடித்தான் இருக்காங்க.
ஓகே
வெறும் பாரதியார் பாட்டை மட்டும் ட்வீட்ல போட்டுக்கிட்டு இருக்காரு. இத்தனை நாள் பக்கம் பக்கமா வசனம் பேசினவர் இன்றைக்கு வந்து வெறும் பாரதியார் பாட்டை போட்டு விட்டு அதற்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார். அப்போ நேரடியாக அவரால் எதுவும் சொல்ல முடியல. இப்ப இன்றைக்கு வந்து புதிய கட்சி கூட்டணிக்குள் வருவது என்பது அந்த கூட்டணி வலுச்சேர்க்கும்.
okay
அதனால வந்து இப்ப நாளைக்கு தேமுதிக, இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி அப்படியே தேசிய அளவில் இந்தியா கூட்டணிக்கு தான் வரப்போறாங்க. அப்ப இந்தியா கூட்டணியில் ஒரு கட்சி புதிதாக இணைவது என்பது காங்கிரசுக்கு வலுச்சேர்க்கிற ஒரு நடவடிக்கை தான்.
ஓகே. இப்போ 2026 தேர்தல் எப்படி இருக்க போகிறது? ஒரு புறம் பார்த்தோம்னா வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கே வந்து துரோகம் செய்த வந்து அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சியை சொல்லி கொண்டிருக்காங்க. அதற்கு மத்தியில் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்படி இந்த தேர்தல் அணுக போறாங்க சார்?
அதாவது நான் முதல்ல குறிப்பிட்டதுதான், கேப்டன் விஜயகாந்துக்கு துரோகம் இழைத்த கூட்டணி இல்ல துரோகம் வந்து இவங்க எடுத்திருக்க இந்த முடிவு அப்படின்றது முழுக்க முழுக்க சொல்ல முடியாது. 2000 பிரேமலதா இன்றைய பேட்டியிலேயே சொன்னதை போல 2016 அமைந்திருக்க வேண்டிய கூட்டணி இது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் எல்லா பேச்சுவார்த்தையும் முடிந்த பிறகு, ஏன்னா தலைவர் கலைஞர் ஒன்று சொல்றாரு அப்படின்னா அது முழுமை அடையாம இல்லை உறுதியாகாம சொல்ல மாட்டார். ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு சிலர் போய் கேம் ஆடி அதன் விளைவு தான் வந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒரு அணிக்கு அவர் போனது. நான் வந்து கிங் மேக்கரா இருக்க மாட்டேன், கிங்கா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் போனார். ஆனால் அப்போது அவர் செய்தது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை. ஏன் அப்படின்னா அன்றைக்கு ஒருவேளை, ஏன்னா அவங்க 2011 அதிமுகவோடு இணைந்து அந்த கட்சியை வெற்றி பெற வைக்கிறாங்க அவங்க தான். ஆனா 16 வந்து அவர் வந்து தனியா நிற்கிறேன்னு ஒரு முடிவெடுத்ததன் விளைவு யாரை தோற்கடிக்கணுமோ அவங்களை மறுபடியும் ஜெயிப்பதற்கு காரணமாகிவிட்டார். ஏன்னா தேமுதிகவை பிளந்து விஜயகாந்துக்கு உள்ளபடியே துரோகம் இழைத்த கட்சினா அதிமுக தான். அதே போல விஜயகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெறும் திரைத்துறையில் இருக்கும் பொழுது ஒரு சாந்தமான நபர், ஒரு நல்ல ஒரு ஏழை எளியோருக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்காரு அப்படின்லாம் அவர் மீது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் தான் வந்திருக்கும் பொழுது முதன் முதலில் அவரை குடிகாரராக பொதுவெளியில் சித்தரித்தது ஜெயலலிதா.
ஓகே.
ஏன்னா வந்து அவர் குடிகாரர் அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து பொதுவெளியில், அதாவது நீங்க இந்த ஒரு கட்சியினுடைய மூன்றாம் நான்காம் கட்ட பேச்சாளர்கள் என்ன வேணாலும் பேசலாம், அது வந்து ஊர்ஜிதப்படுத்தாத தகவலா இருக்கும், பொது வெளியில அதுக்கு முக்கியத்துவமும் கிடைக்காது. ஆனா ஜெயலலிதா வந்து நேரடியாகவே சொன்னார். இவரும் பதிலுக்கு சூப்பர் கேட்டார், நீங்க தான் ஊத்தி கொடுத்தீங்களா அப்படின்னு விஜயகாந்த் கேட்டார். ஆக அப்படியான ஒரு நிலைதான் அன்றைக்கு நேரடியாக ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் இருந்தது. அப்போ அதற்கு பின்னாலேயே போன கூட்டணியில போய் நீங்க அவரை நாடாளுமன்ற தேர்தலில் வம்படியா தேமுதிகவை அதிமுக தான் சேர்த்துச்சு. அப்போ அதை என்ன சொல்லணும், அதுவும் துரோகம் தானே. விஜயகாந்த் வந்து பொதுவெளியில குடிகாரன்னு சொன்ன ஒரு கட்சி, அதற்கு பிறகுதான் விஜயகாந்துக்கு வந்து ஊடகங்கள் அப்படியான ஒரு பிம்பத்தை விஜயகாந்த் மேல உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அதே போல அந்த கட்சியில் பயன் பெற்றவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் விலகும் போதுதான் விஜயகாந்த் வந்து ஒரு வீழ்ச்சியை சந்திக்கிறார் அரசியல். அப்போ இது எல்லாமே விஜயகாந்தினுடைய அந்த அரசியல் கடைசி நேரத்தில் அவரால் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லை, விஜயகாந்தே தோல்வி அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து அவர் சந்தித்த மூன்றாவது தேர்தலில் அவர் போனதற்கு காரணம் அவரை அந்த முடிவுக்கு தள்ளியது அதிமுக. அப்போ அந்த அதிமுக வந்து இன்றைக்கு தேமுதிக பாடம் எடுக்க முடியாது. நீங்க போய் திமுகவோட சேர்ந்த துரோகம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அதிமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பது மட்டும்தான் உண்மையிலேயே விஜயகாந்துக்கு வந்து தேமுதிக செய்கிற ஒரு நன்றி பாராட்டல். அதே போல அவர் விஜயகாந்த் வந்து வெளிநாட்டில் இருந்தாலும் கூட தலைவர் கலைஞர் மறைந்த உடனே விடிய காலையில் அவர் வீட்டுக்கு கூட போகாம நேர நினைவகத்துக்கு வந்து அவரை அஞ்சலி செலுத்தி அழுதார். அதெல்லாம் எல்லாரும் பார்த்தோம். வெளிநாட்டில் இருந்து கொண்டே அவர் காணொலி கொடுத்தார், அதுலேயும் அழுதார். அதுதான் உள்ளபடியான அன்பு. அதே போல விஜயகாந்த் அவர்கள் மறைந்த போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதி அவர்கள் நேரடியாகவே நின்று அந்த ஏற்பாடுகளை எல்லாம் கவனிச்சார். அங்கே வந்து நெரிசல்லாம் நீக்கி அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கான அனைத்து விஷயங்களை முன்னால் நின்று செய்து கொடுத்தார் உதயநிதி.
தீவுத்திடலாம் ஒதுக்கி இருந்தாங்க.
ஸோ இதையெல்லாம் அவர்கள் செய்தது அப்படிங்கிறது வந்து உள்ளபடியே அவர்களுக்கு உள்ள ஏற்கனவே இருந்த ஒரு பாச உணர்வு தானே தவிர இது வந்து துரோகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து முழுமையாக ஏற்றுக்க முடியாது. அப்படி நீங்க அரசியலில் வந்து பேசுனீங்க அப்படின்னா அப்போ நீங்க எதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு தினகரனும் எடப்பாடியும் கூட்டணி சேர்ந்திருக்கீங்க? அதே மாதிரி மோடியா லேடியான்னு கேட்டாங்க ஜெயலலிதா. அப்போ நீங்க எந்த முகத்தோடு இன்றைக்கு அதே பாஜகவுக்கு வாழ் பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இன்னைக்கு modi தான் எங்க டாடின்றாங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய இன்றைக்கு முன்னாள் அமைச்சர்கள் ராஜேந்திர பாலாஜி போறவங்களாம் மோடியா லேடியான அந்த அம்மா கேட்ட இடத்துல இவங்க போய் modi தான் எங்க டாடின்றாங்க. அப்போ நீங்க வந்து உள்ளபடியே ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணலையா நீங்க? ஆக இதெல்லாமே நம்ம சொல்ல முடியாது. அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் முடிவுகள் எடுக்கப்படும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அன்னை இந்திரா காந்தியே சொல்லியிருக்கார், திமுக வந்து உங்களுக்கு தோழமை கட்சியாக இருக்குமேயானால் உங்களோடு தோளோடு தோள் நின்று உண்மையா பணியாற்றும். அதே போல அது உங்களுக்கு எதிர்கட்சியாக இருந்தால் வீரியத்தோடு உங்களை எதிர்த்து நின்று களமாடும் அப்படின்னு அன்னை இந்திரா சொன்னது. ஆக அப்படித்தான் இந்த தேமுதிகவோடு இன்றைக்கு கூட்டணி சேர்ந்திருக்கிறோம் என்றால் இந்த கூட்டணி நம்பகத்தன்மையோடு நிற்கும். இதே தான் காங்கிரஸா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், எல்லாருக்குமே பொருந்தும். இந்த கூட்டணிக்குள் இருந்து விட்டால் அந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்காக திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிய கொடுத்து பணியாற்றுவார்கள். ஆனா எதிர்முகாம்ல வந்து கூட்டணின்ற பேர்ல இருந்துகிட்டு ஒருவருக்கு ஒருவர் குழி பறிக்கிற வேலையை செய்வார்கள்.
ஓகே, பல்வேறு கருத்துக்கள் வந்து வழங்கி மிக்க நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.